வணக்கம் வணக்கம். முகிழ்த்தகம் அப்படின்னாலே முதலில் நினைவூட்டது அருமை உடன்பரா சகோதரர் அருமை தம்பி சிரிப்பின் சிகரம் சக்திராஜா அவர்கள் தான். முகிழ்த்தகம் என்றாலே அவருடைய பெயர் தான் எங்களுக்கு ஞாபகம் வருகிறது.
கண்டிப்பா.
அவர் கூட யார் அதிகமாக இருந்தார்களோ தெரியவில்லை, நான் அதிகமாக அவர் கூடவே இருந்திருக்கிறேன். நான் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பள்ளி திருமணத்திலே 30 நாளும் தொடர்ந்து இருவரும் சந்திக்கின்றோம் என்றால் சக்திராஜா பெருமாள்ராஜ் என்ற இரு பேரும் தான் சந்திச்ச நிறைய நாங்கள் அதிகமாக சந்திச்சிருக்கோம். மறக்க முடியாத தருணம் அவரை நினைத்தால். ஆனால் அவரோடு இருந்துவிட்டு அவரை இழந்து நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அது மிகப்பெரிய வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் அவர் இறைவனிடத்திலே இறைவனுக்கு இறைவனாக தெய்வமாக இருந்து நல்லதொரு எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று தான் நினைக்க வேண்டும். அவருடைய சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பில் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நமது கலை குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
உலகினை காக்க 10 அவதாரம் அதில் உயர்ந்தது ராம நாமோ.
நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. நான் என்று காலை எழுந்து காலைக்கரங்களை முடித்துக் கொண்டு கைலாயம் அந்த பரம ஞானம், பரம காட்சி, பரம இன்பம், பரம நாட்டை நாமம்மை தோத்திரம்மை ஆயில்மை இடையில் சொல்லக்கூடிய எட்டு குணமுறை ஈசனாகிய பிரம்மசிவனை பார்த்து ஆசி பெற்று கொண்ட சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அமலாசுர மச்சா கூர்மா வராகா வாமனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கர்கின்னு சொல்லக்கூடிய பத்தவதார கதாநாயகன் பரதாபடி கண்டுவணங்கி அவர்களா சுட்டு 16 செல்வங்களுக்கு அதிபதி மகாலட்சுமி கண்டுவணங்கி அவரும் நல்ல ஆசிகளை பெற்று எனது தாய் கலைவாணியை 64 கலைகளுக்கு சொந்தக்காரி கலைவாணியை கண்டு வணங்கி அவரும் நல்ல ஆசிகளை பெற்று படைப்பு தொழிலுக்கு சொந்தக்காரர் எனது தந்தை பிரம்மா அவரையும் கண்டு நல்ல ஒரு ஆசிகளை பெற்று நேராக வந்து கொண்டிருக்கின்றார். படைப்பு தொழிலை தொடங்க வேண்டும் என்பதற்காக எனது தந்தை பிரம்மா முதலை 4 முறை தோற்றுவிக்கிறார். அது 10 பேரை தோற்றுவித்தார். அதிலே நாரதாகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபடவில்லை என்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக கந்திரமனக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு எனக்கு பூமியிலே பிறந்தேன், கந்திரமனக பிறந்தேன், பல இன்னல்களை அனுபவித்தேன். இப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் தந்தையாகப்பட்ட பிரமதேவனுக்கு மகனாக படைக்கப்பட்டு வருங்காலத்தில் எனது அண்ணன் அவரது இடையே சேர்ந்தால் ஒரு நாள் ஒன்று ஒரு கலகம் செய்யாவிட்டால் உனது சிரமான 1000 என் அண்ணன் தக்கன் எனக்கிட்ட சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளை கோலத்தை தங்க கூடாது என்ற சாபத்தை பெற்றவனா இங்கு என் கழகத்திற்கு ஒரு வழியை கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் ஒரு தோன்றுகிறது. சரி, வேண்டும் வேண்டாம் என்று காத்த தொல்லை கடமையை கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் இறைவனும் செல்வ முதலாளர்களும் சித்திர பதமே வீட்டிருக்கும் மகாலட்சுமியின் கடவுளும் நல்வினை தீமை இறைவைக்கேற்ப ஏகாதமாக உயிர்களை படைக்கும் பிரம்மதந்தையும் நாரதா கலகப்பிரியான்னு சொல்லப்பட்டு எனக்கு பாட்டமாகிய சாத்தா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னது போன்ற காரண காரிய பெயர்களை கொண்ட நாராயணனை நினைப்பதோடு அல்லல்வோம் வழிவினைவோம் அன்னை வீட்டில் வந்த தொலைவோம் ஓஹா திருமோ நல்ல குணமதிக மாமருணி கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதி கேதுவாக்கால் என்று சொல்லுகின்றார்களே. கணபதி வணங்கி அவரை இணங்கி யாம் கழகத்தை துவங்கி அடுத்தபடி கலைத்து பார்க்கலாம். நாராயண.
கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். மடமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மடமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மங்கள இசையெங்கும் மங்கள இசையெங்கும் நாவினில் துதிக்க அருள்வாய் கணபதி. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாடு. அருள்வாய் கணபதி. தோற்றிட துதிக்கு வாழ்த்துக்கள் அளிக்க தோணிய மணி என்ன கண்ணீர் தொழிக்க.
தூக்கிய துதிக்கு வாழ்த்துக்கள் அளிக்க தோனியும் மணியன கனியும் தொழிக்க ஓகக நல்லிசை உள்ளம் தொழிக்க ஓகக நல்லிசை உள்ளம் தொழிக்க உண்மையும் ஞானமும் உண்மையும் ஞானமும் செல்வம் கொழிக்க அருவாய் கணபதியே. காமம், குரோதம், உலோப, மோக, மதம் ஆற்றல் சொல்லக்கூடிய கருமகியை வரறுத்த மூலாதார சுபாவிஷர மணிபுரக மனாகத விசுத்தி ஆங்கின்னு சொல்லப்பட்டு ஆறு ஆதங்களை மையமாக கொண்டு அவதரித்த உமையில் இந்த வெற்றவன் நெற்றிக்கணம் தோற்றத்தை வெற்றி வேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால்முருகன் செந்தில் வேலவன் இந்த இடத்திலே கூடிய இந்த இடத்துல நமக்கு நல்ல களம் உருவாக நன்மையிலே முடிய இடத்தை பார்க்கும் பொழுது சொர்க்கமே
அது நம்மூரு போல வருமா?
அழகில்லாத
அது நம் நாட்டுக்கு ராகமா? எங்க
வீசும் பொழுதும்
பேசும் மொழிகள்
இழுத்திடுவார். போல வருமா அது நம் நாட்டுக்கீடாகுமா? இங்கு எங்கும் கேட்கவில்லையே.
பார்க்க ஒரு சோலை இல்லையே.
வெத்தலைய மடிச்சு மாமையத கடிச்சு துப்பதொரு வழி இல்லையே.
ஓடி வந்து குடிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடை இல்லையே.
ஊரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேடு.
அரோடும் வளத்தாரு மீனாடும்
ஒரு தாகம் தீர்க்க ஏது வேறு? அது நம்மூரு போல வருமா?
ஆடையில்
நம் நாட்டுக்கீடாகுமா?
அங்க ஆறு உள்ளடக்கி கைமுறை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகமுறுமை கேட்டதோ அற்பதா முதல் யாராவது உள்ளே இருக்கிறார்கள்? ஏதாவது ஓசை சத்தம் கேட்கிறதா கவனிக்கலாமே. ஏதாவது சத்தம் கேட்குமா?
ஆனாலும் சோங்க மாமா.
என்ன சோங்க மாமா, கட்டின கணவர் கல்லு குத்துக்கல்லாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
அப்ப கட்டின கணவர் குத்து கல்லாட்டம் உட்காந்துருந்தா கல்லு மாதிரி இருந்தா அப்புறம் வேற பக்கத்து நோக்காம என்ன ஆகணும்?
ஆளோடு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். முருக முருக என்று உருகிக் கொண்டிருக்கிறார். வண்டி முருக என்றாலே அழகென்ற முருகா என்றால் மூன்று தெய்வம் ஒருங்கே அமைந்திரு மூ என்றால் முகுந்தன் உருகி என்றால் காய் என்றால் காங்கள் மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்த முருகப்பெருமானை மனதில் நீ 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 காவல் என்ற முறையிலே காதலை மனதிலே வைத்திருக்கிறார் வள்ளி ஆளோம். அம்மா, பெண்கள் வந்திருக்கிறார்களே, ஆண்கள் யாரா வந்திருக்கிறாரா?
வந்திருக்கால
யார் வந்தவர்? நரியர் நம்பிதானே அந்த தம்பி இன்னைக்கு வரட்டு வெளியில.
வீரத்தேவன் ஹரிகரன் தம்பியா?
ஆமா, சின்ன பையன், நான் பார்க்க பிறந்த பையன். ஆமா,
என்ன எப்ப இருந்து ஏங்க?
எப்ப இருந்தா பிறக்கிறது எப்பன்னு சொல்லுவாங்க.
இல்ல எப்ப இருந்து இந்த வேலை பாக்குறீங்களா?
என்ன
பெரிய ஆஸ்பத்திரியில,
என்ன
பெரிய ஆஸ்பத்திரி பிரசவ வார்டுல நீங்க பார்க்க பிறக்கணும்.
நான் என்ன விளாக்குறேன்? ஏன் அடங்கொப்பன் தானே நான் பிறக்க பாக்குறேன். இப்ப நான் பார்க்க பிறந்தவன்னா பிரசவம் பாக்குறதுக்கு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேனா?
பிரசவ வார்டுல இருந்திருப்பி அவருக்கு.
அப்போ அது அப்படி இல்லப்போ. இப்ப நீ சொல்றீல அவெல்லாம் நான் பார்க்க பிறந்தவன் இப்படி பேசுறேன். அந்த பையன் இந்த பையன்
அந்த மாதிரி சொன்ன நான் கூட நீங்க
அவன் மட்டும் இன்னைக்கு வெளியில வரட்டும். ஹரிகரங்கிற தம்பி அவன் கால் இன்னைக்கு டர்னு ரெண்டா புழக்கல. இந்த கட்டையை நான் இனிமே பிடிக்கலையா? யாரு சாமி,
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
யாரு சாமி அது?
இல்ல பெருமாள் ராஜு பெரிய ஆள் பெரிய ஆள்னாங்க.
ஏன் இப்படி?
நான் எப்ப பயந்தேன்?
நீங்க தானேப்பா இப்பதான் சொன்னீங்கல்ல, வெளியில வரட்டேன்.
எப்ப பயந்தேன்? வெளியில வரட்டேன்.
அவன் காலை பொழக்கலை, பொழந்தா தானே சண்டை வரும்.
பாருங்க, இங்கிலீஷ் படிச்சார், ஆங்கிலம் படிச்சார்.
தடிசிய.
சரி, இவரை பற்றி தேவையில்லாமல் நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். தேவையோடு இது வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் அதனாலே இங்கு நதிகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது என்ன ஒரு சிறப்பு, பெருமைக்குரிய இடம் என்பதற்காக நதியோரம்
நாட்டியம் ஆடுது
நானும் சொல்ல
நதியோரம்.
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென மழையை மூடுவதென. வெண்ணிற மேகம்
வான் தொட்டிலை விட்டு
ஓடுவதென
மழையை மூடுவதென்ன?
முகில்தானோ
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 நீ வேண்டுமா நான் வேண்டுமா
அல்ல.
நானும் சொல்ல
நதியோரம்.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம்
காதலி செல்ல
நாடகானந்தம் சொல்ல
நதியோரம்.
அதிகாரம் என்று ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நன்றி, நன்றி, வணக்கம். கைதட்டி உற்சாகப்படுத்திய நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணத்தை திருமணம் பிரம்மம் வருஷாபத்திய மானிடம் தெய்வம் காந்தரும் அசுர ராட்சச பைசாசம் எட்டுவை திருமணத்திலே காந்தருவ மனம் என்று சொல்லக்கூடிய களவு மனத்தை புரிவதற்கு வள்ளி வந்து கொண்டிருக்கிறாளே. இங்கு வள்ளி இருப்பதை முருகப்பெருமானும் தெரிவித்தால் எப்படி வருவானதோ வருகிறானே. முருகப்பெருமான் கையில் ஒரு வேலினை ஏந்தி முருகன் வள்ளியும் திருமணத்தை நடாத்தி வைக்க என்பதற்காக யாம் இங்கே வந்திருக்கின்றோம். முருகப்பெருமானே, தங்களுடைய திருவடி தாமரையை நான் எப்பொழுது அடையப் போகிறேன், என்னை தாங்கள் எப்பொழுது ஆட்கொள்ளப் போகிறேன் ஏங்கி காத்துக் கொண்டிருக்கின்றாளே, எப்படி என்றார். அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி குரத்த
என் மீதுகைதானம்மா
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு மீதுகைதானம்மா.
அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடே
தன்னாக
வாராண்டி வாராண்டி
வெயிலேந்தி ஒரு
உன் மீது எய்தானம்மா, ஏதேதோ சொன்னானம்மா.
அம்மம்மா.
அவன் உந்தன் பக்கத்தில் வந்தானே,
மாதங்கள் 12 புலிகள்
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன்.
மாதங்கள் 12 புலிகள் நீ என்று எப்போது
வாய்ப்பு பெண்ணாக வடிவான
வானத்தில் சுகமாக வருகிறதோ அழகாக கதை சொல்லும் கண்ணல்லவா முன்னாக
அந்த பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லுவா
தனியா
அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
அவள் இல்லாம நெஞ்சு வாடுது.
கண்ணகி நாட்டில வாழும் கன்னித்தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
நீ
காவல் மீறி காவல் ஓடுது.
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லுவா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. செல்வன காத்து வீசுற போது எதிமன காதல் என்று பார்ப்பதில்லையே. செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளோ இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே அந்த செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்தால் ஒன்னா சேருவோம். அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லுவா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. கண்ணகி உள்விழி கூட கவி பாடுதே, தங்க சிலையே கோயிலல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே.
கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே உன்னில கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே.
கண்ணகி உள்விழி கூட கவி பாடுதே. நிலவோடு விளையாடும் தாராவுள் நானே, அலைமோதும் வேளை வாராய் நானே, அனுராக நிலையே தாராய் கண்ணாலே. கண்ணகி உள்விழி கூட கவி பாடுதே, ஒளி வீசுதே. இளங்காதல் நமுதாகு ஏகாந்த ராணி, இசையோடு பாடும் ஏகாந்த ராணி, இணையாமோ இல்லையே எழில்மேவுமேனி.
அழகி உள்விழி கூட கவி பாடுமே
தங்கச்சிலையே கூட ஒளி வீசுமே.
ஒளி வீசுமே.
கூட கவி பாடுமே.
சுந்தரம் நிறைந்ததும் போல் சிறந்த மங்கதிர்கள் இந்த உலகே கேண்டதால் அந்த ரமி கொடு தேவ சுந்தர உலகே வாரும் இந்திரமனங்கோ எங்கள் கந்தசாமி தகுந்த யார் இவள், எதற்காக வந்தால், என்னவே இங்கே காவல் புரிகிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டனாகிய மகாவிஷ்ணுவின் கண்களில் தோன்றிய அமரவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரில் அமர்ந்தவர் தெய்வயான என்பது எம்பெருமான் முருகனது திருவடி தாமரை வந்தது விட்டால் மற்றொத்திய சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவர் நம்பி நலப்பூங்களாகிய வள்ளி என்னும் பேரு முருகப்பெருமானுக்கு விதைக்கும் நிலையத்தை காவலி மேற்கொண்டாலும் சோ என்று ஆயரொட்டி கொண்டிருக்கின்றார்.
ஆமா, கலைஞர்கள்.